Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான். இது வந்து குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கும் வந்து கொடுக்கலாம். ஸோ அதனால் வந்து நான் எந்த மெத்தடில் செய்கிறேன் பாருங்கள். அதே மெஷர்மெண்ட்டில் அதே மாதிரி வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா சர்க்கரை நல்லா வந்து கரைச்சிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூனு ஈஸ்ட்டு, நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து கிடைக்கும். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுறணும். ஒரு 10 நிமிஷம் இது ஊற வைக்கணும். இது நம்ம தட்டு போட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா உப்பிட்டு வர மாதிரி இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நம்ம ஒரே ஒரு முட்டை ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயிலு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே ஒரு கப்பு நம்ம மைதா. நான் மெஷர்மெண்ட்டு எந்தெந்த மெஷர்மெண்ட்டு சொல்கிறேனோ அதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அதே இது வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் எதுவுமே மாற்ற வேண்டாம். ஸோ எந்த மெஷர்மெண்ட்டில் சொல்கிறேனோ அதே மெஷர்மெண்ட்லேயே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா கட்டியே இல்லாமல் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா வேணால் கொஞ்சமாக மைதா மாவு போட்டுக்கோங்க. ஸோ தண்ணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். அதுக்கு பதில் நம்ம கொஞ்சமாக மைதா மாவு போட்டுக்கலாம். எனக்கு இது சரியாக இருக்குது. 20 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா கட்டிப்பட்டுருச்சு. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட நீங்கள் பால் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக வேணால் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் பேனில் வந்து எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கேன். ஸோ எண்ணெய் வந்து மிதமான சூடு தான் இருக்குது. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குழிக்கரண்டியாக எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து இதில் கொஞ்சம் பாதி வந்து கொண்டு வச்சுக்கணும். நம்ம ரெடி பண்ணதை வந்து இது முக்கால் பதத்துக்கு ஊற்றினா போதும். ஏன்னா முக்கால் தான் ஊற்றணும். அதுக்கு மேலே நம்மள வந்து கொஞ்சம் வந்து உப்பிட்டு வரனால கொஞ்சம் கேப்பு கிடைக்கணுன்றதுக்காக நான் கொஞ்சம் முக்கால் கிட்ட ஊற்றுறேன். கொஞ்சம் இந்த மேலே வந்து இந்த ஆயிலை வந்து கொஞ்சம் முண்டு முண்டு ஊற்றுனோன்னா கொஞ்சம் நல்லா புஃப்னு வரும். ஸோ குட்டி குட்டி பன்னுக்கு வந்து நம்ம இப்படி தான் பண்ணோம். கடையில் வாங்கினா பெரிய பன்னு, இப்போ நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் வந்து குட்டி குட்டி பன்னாக கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் அவ்வளோதான். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஆயில் எடுத்துருக்கோம். பாதி வாசி முக்கால் வாசி தான் ஊற்றணும்.
இது கொஞ்சம் கலர் மாறி இருக்குது, அதனால் நான் திருப்பி போட்டுக்கிறேன். அதே மாதிரி நம்ம எல்லா மாவும் அதே மாதிரி ஊற்றிக்கலாம். இது ரெண்டாவதுலேயும் கலர் மாறி இருக்குது, அதனால் நான் இதையும் வந்து திருப்பி போட்டுக்கிறேன். ஸோ இது மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ரொம்ப வந்து அதிகமாக வந்து எண்ணெய் ஹீட் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் இப்போ எடுத்துடுறேன் இதை. சாப்பிடுவாங்க.